ஹலோ.
ஹலோ, நான் கங்காதரன் பேசுகிறேன்.
ஓ, நீங்களா? சொல்லுங்கள்.
உங்களுக்கு பேசணும். அன்றைக்கி நீங்கள் நேரில் பார்க்குறப்ப செம்மையாக இருந்தீங்க.
Thank you thank you so much. நீங்களும் அழகாக இருந்தீங்க.
இல்லை, உங்கள்ட்ட ஒன்று கேட்கணும். பார்க்குறதுக்கு அன்றைக்கி நீட்டாக இருந்தீங்களே, எந்த ஊர்லேருந்து வரீங்க? எந்த ஏரியாவில் இருக்கீங்க? அடிக்கடி இங்கே வருவீங்களா?
ஆ, நீட்டாக மட்டும்தான் இருந்தேனா?
சொன்னால் கோச்சிக்கிற மாட்டீங்களே, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தீங்க.
Thank you thank you so much.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள்?
டேய் மாப்பிள்ள, சொன்ன மாதிரி கூட்டு வந்துட்டான்டா.
ஆமாம்மா.
சரியான ஃபிகராக இருக்காடா.
ம்.
நம்ம கட்டையாக தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் போல. வச்சு செஞ்சிட வேண்டியதான்.
மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து வச்சு.
ஆ வாங்க உட்காருங்க. ஜூஸ் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பேசிட்டு போவோம். அண்ணே ரெண்டு ஜூஸ்.
சார், வேறு எதுவும் வேணுமா சார்?
இல்லைண்ணே போதும், அவ்வளோதான்.
சரிங்க சார்.
சரி, ஜூஸ் குடிச்சிட்டு எங்கே போகிறோம்?
பக்கத்தில் பாட்டி ஊர் இருக்குது, நல்லாயிருக்கும், அங்கே வேணால் போகலாம்.
ஐயோ, ஊரா? வேண்டாப்பா, வேண்டாம் வேண்டாம்.
ஊருனா ஊர் இல்லை, காடு தோப்பு சூப்பராக இருக்கும். போகிற வழியில் வாங்களேன் உங்களுக்கு காட்டுறேன், செம்மையாக இருக்கும்.
வேறு எங்கேயாவது வெளியில் போகலாம், ஊருக்குள்ளெல்லாம் வேணாம்ப்பா.
ம் சரிங்க சரிங்க. தோட்டத்துக்குள்ளே ரூம்லாம் இருக்குது.
அங்கே யாரும் வரமாட்டாங்கல்ல?
இல்லை ஆள்லாம் வரமாட்டாங்க, அங்கே போனால் ஃப்ரீயாக இருக்கலாம். போகலாமா?
சரி போவோம்.
ஏய், என்ன ரோட்டில் நிப்பாட்டுற? ஏய், யாராச்சும் பார்க்க போகிறாங்க, என்ன இங்கே நிப்பாட்டுற?
இல்லை, ரொம்ப வெயில் அடிக்குது, இல்லை அந்த மரத்தில் நின்று பேசிட்டு போவோம். பார்த்து வாங்க.
ம், நான் மரத்துக்கு பின்னாடி போய் நின்றுக்கிறேன்ப்பா.
ஆள் நிழல்ல தான் அப்படி இருக்கீங்கன்னா வெயிலில் கூட தகதகன்னு பண்ணுறீங்களே. ம் எப்படி?
இந்த மொட்டை வெயிலில் உனக்கு ரொமான்ஸ் கேட்குதாக்கா?
இதுதான் சொல்கிறது இல்லைன்றது. உண்மையை சொன்னால் யாருங்க நம்புறா?
ஏய் வா போகலாம், யாராவது வந்துட போகிறாங்க.
இந்த வண்டியில் போகிறது கங்காரம் தானே?
ஏய் நிப்பாட்டு, இங்கிட்டே நிப்பாட்டு.
நான் போயிட்டு கால் பண்ணுறேன்.
நைட்டு நானே கால் பண்ணுறேன், அப்போ பேசு. பாய்.
பார்ப்போம், பாய்.
தோட்டம்னு சொன்னால் இப்படி காஞ்சு போயிருக்கு. ஏய், என் பேக் கொடுத்தல, எங்கே வச்ச?
வாங்க, உள்ளதாக இருக்குது, அதெல்லாம் பத்திரமா தான் இருக்குது.
எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்? இதெல்லாம் என்னது?
இதான் பருத்தி செடி, இது துவரஞ்செடி, இதுதான் எங்கள் பாட்டியோட தோட்டம்.
ஏய் சூப்பராக இருக்கு.
இது மட்டுமா? வாங்க உள்ளே வாங்க, நிறையா இருக்குது, காட்டுறேன்.
ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டமாகவே இருக்க? இது உங்கள் காடு தானே, ஏன் யாரும் வந்துடுவாங்கன்னு பயப்படுறியா என்ன?
பதட்டம்லாம் இல்லை, பேக்கை வேறு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். யாரும் எதுவும் கையில் பிடிச்சிட்டு போயிடுவாங்களான்னு பயமாக இருக்குது. பார்த்து பார்த்து வாங்க, கீழே குனிஞ்சு.
ஏய் மாப்பிள்ள,
ஆமாடா மாப்பிள்ள, இந்த உட்காந்துருக்காங்க பாரு.
மாப்பிள்ள மாப்பிள்ள சத்தம் இல்லாமல் வாங்க, கப்பு நம்பிக்கிறோம்.
ம் ம் ம்.
ஏய், யாரா நீ? எந்த ஊரா நீ? இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
இவனை நிறைய தடவை பார்த்துருக்கேன் மாப்பிள்ள.
ஏய் மாமா, இதே வேலையா தான் இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏய் கங்கா.
ஏய் எங்கடி போற? இங்க வாடி.
ஏய் நில்றி, எங்கடி போற?
கையெடு. ம். ஏய் வேணாம், போயிருங்கடா.
ம், மாமா இங்க எங்க நிற்கும் போது எங்கடி போற?
சி, கையடா.
மாப்பிள்ள சீன்றா மாப்பிள்ள.
மாப்பிள்ள அவளை புடுறா, என்னடா பிடிக்காம துள்ள விட்டுட்டு
ஏய்
ஏய், எங்க பாரு.
இருக்கீங்க?
ஏய்
ஏய் மாப்பிள, அவளை தூக்குடா.
சி.
டேய் டேய்.
ஏய் விடுறி. ஏய் போட்டுருவேன் பாத்துக்கா. ஏய் விடுறி.
ஏய் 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 ஏய்
ஏய்
ஆ விடுறா. ஓய்
ஏய்.
ஏய் புடுறா அவளை.
ஏய் வேணாம், விட்டுருங்க, வேணாம். ஏய் கங்கா, கங்கா, ஏய் கங்கா.
ஏய்
மாப்பிள்ள வா மாப்பிள்ள.
என்னடி கங்கா? கங்கா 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 கங்கா. அவன் ஒரு ஆளுன்னு அவனா கூப்பிடுறான்.
ஏய் இருடா. டேய்
அம்மா.
அம்மா.
ஏய்
ஏ
டேய், டேய், விடுங்கடா, டேய் டேய், விடுங்கடா, டேய்.
போடா. ஏய்
ஐயோ, அம்மா. ஐயோ.
ஏய் ஓ ஓ.
டேய் டேய்.
ஏய், என்னடி? ஓ,
ஏய்.
புடுறா அவள.
ம்.
ஏய் நின்று, என்னடி ஆட்டம் ஆடுற?
ஏய் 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 விடு. ஏய்
ஐயோ.
ஏ அம்மா
ஏய்
மாப்பிள, இப்போ போ மாப்பிள. மாப்பிள, ஐயோ, என்னடா இவன்?
ஏய் ஏய்
அப்பா,
ஏய் ஏய் ஏய்
ஏ தூக்கி ஓடு. ஓ ஓ ஓ விடுறி, ஏய் விடுறி.
ஏய் ஏய் விடு. ஏய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் விடு. ஏய் ஏய் விடு.
ஏய், இவன்
அண்ணே, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குண்ணே.
ஆமாண்ணே, ஏதோ கேக்குதுண்ணே, எ- என்னன்னு தெரியலையே.
சரி வாங்க போய் பார்ப்போம். விடுங்கப்பா.
ஏய், யாருப்பா அது?
விடுப்பா. ஏய், யாரா நீ?
ஏய் விடுப்பா.
விடு விடுப்பா.
ஏய்
அண்ணே பிடிங்கண்ணே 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 பிடிங்கண்ணே.
நான் புண்ணு புண்ணு.
ஏய் ஏய் பிடி அன்னைக்கு, பிடி அன்னைக்கு.
ஏய் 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 விடுங்கடா. ஏய்
ஐயோ, ஊர்க்காரங்க வந்துட்டாங்களே, சிக்கனை கொன்றுவாங்களே. ஒரு சாமி.
ஏய் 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 நில்றா.
ஏய் ஒரு நம்பரு ஒரு நம்பர் புடி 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 இன்னைக்கு. ஏய் ஏய் வாடா வாடா வாடா, நீ உட்கார் முதல்ல வாக்க வா.
ஏய் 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 வாங்கடா அங்கிட்டு.
ஏய் புடி அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் வாடா அங்கிட்டு.
ஏன்டா ஏன்டா அப்படி இம்சியா வாங்க?
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா, விட மாட்டேன்.
பொம்பளை பிள்ளை உட்கார அடியா உட்கார், மண்டையில உட்கார முதல் உட்கார உட்கார முதல் உட்காரா.
உட்கார்றா உட்கார்றா. ஏய் ஏய் உட்கார்ற உட்கார்ற. ஏமே ஏமே மாமாங்க முத.
எங்கிட்டு ஓடுறான் இவர்? இப்படியே ஓடிட்டு இருக்கான் இவர். இப்படியே அவனா அடிக்க போறேன் பாரு. உட்காரா முதா உட்காரா. நீ முதல் மண்டையில அடிச்சு வண்டி உட்கார முதா.
ஏமே ஏய் மாமாங்க. ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய், உட்காருங்க உட்காருங்க உட்கார விட மாட்டேன் இன்னைக்கு.
உட்கார்றாமா. இவங்க யாருன்னு தெரியுமா முத உனக்கு? அப்புறம் எதுக்குமா இங்கிட்டு வந்த?
காட்டை சுற்றி காட்டுறேன்னு சொன்னான், அதான் வந்தேன்.
அவனை யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும்.
ஏய், அவனை தெரியும், இவங்கள தெரியாதா? இவங்க எல்லாம் ஒரே கூட்டுக்கலவாணி தானே? ஆ என்ன இந்த காட்டை சுற்றி பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்கு, அது அவனை நம்பி. ஆ இதை நாங்கள் நம்பணும். இந்த காட்டில் அப்படி என்ன இருக்குன்னு சுற்றி பார்க்க வந்திருக்கு? அவனை தெரியுன்ற இவங்கள தெரியாதுன்றியா? இவங்களாம் யாருன்னு தெரியுமா? அவனு இவங்களும் ஒரே கூட்டு களவாணி.
ஏமா இப்படி இருக்கீங்க? எல்லாம் ஏமாந்து போய்
என்னம்மா நினச்சிக்கிருக்க நீ? இவங்க இதே வேலையை தான் திருடுறாங்க, அது இவங்கள நம்பி. ஆ
இப்படியெல்லாம் வர்றதுனால தான் காலி பையன் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏமா சிந்திக்க மாட்டீங்களா? சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் புரிஞ்சுக்குமா? எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களாம்மா? ஏமா இப்படி இருந்துக்கிறீங்க? அடுத்தவன் நம்பி ஏமாந்துட்டு இருக்கீங்க. எல்லா பேரும் காலி பயலாக இருக்காங்க. யாரை சொல்கிறது ஊரில்? இவங்கெல்லாம் காலி பயலுங்க. இவங்கெல்லாம் நம்பி வராதீங்கம்மா. பிரச்சனை பெருசாக ஏறாமல் இப்படியே போயிருங்க. போலீஸை கூப்பிட்டு வந்து இல்லைன்னா ஒப்படைச்சிருவான். இப்படியே ஓடி போயிரு. காமாட்சி, ஊரில் இதே வேலையை எடுத்துடுறாங்க.
அண்ணே
இவங்களை என்ன பண்ணுவான்?
மந்தைக்கு போவோம், வாங்கடிமா பிள்ளைகள. எந்திரி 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 வா முத.
ஏய் ஏய் எந்திரி எந்திரா எந்திரி எந்திரிப்பா முதல்ல எந்திரிப்பா.
ஏய் போ, ஏய் வீட்டுக்கு போக முடியும் முத.
ஏய் எந்திரிப்பா இல்லை.
இவனை நம்பி வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். போகணும் வேணும் பண்ணட்டும், அவனை வச்சுக்கிறேன்.
அவனை நம்பி வந்திருக்க கூடாதுடா. சொன்னேன், இப்பயே சொன்னேன் நான், தேவையில்லாத வேலைன்ட்டு. தெரிஞ்ச நம்ம ஆள் பிடிச்சி போய் உள்ளூரா இருக்க போய் இப்ப தப்பிச்சான். வெளியூரா இருந்தோன்னுமே களிதான் தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டான்.
நம்ம மேலதான் தப்பு.
அவன் பா- அவன் பேசாட்டு ஓடிட்டியா? இப்ப எங்க இருக்கேன் எங்க இருக்கான்னு தெரியாது.
செருப்ப கழட்டு இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
பேசாதடா தேவையில்லாத.
இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
என்ன இந்த மாதிரி எப்பயுமே எப்பயும் வாழ்நாள பண்ணிடவே கூடாது. எவன் வந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்தாலுமே நம்ம ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். பிடிச்சி அவனை கட்டி வச்சு துவைக்கிறோம். நீ எவன் வந்தாலும் அவனே ஊருக்குள்ள வந்தாலும் அவன் திரும்பி போகக்கூடாது. அந்த மாதிரி பண்ணி விட்டுருவான். நான் தான் நடந்து போச்சு. இனி இந்த தப்பு நம்மளும் பண்ணக்கூடாது, நீ ஊருக்குள்ள எவனும் பண்ணவும் விடக்கூடாது. முடியும் உனக்கும் தான் சொல்லிட்டேன். அவன் வந்தாலும் வச்சு செய்யறோம்டா மாப்பிள்ள.
ஓகே.